Hello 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சரத்குமார் சார் இப்போ தென்காசி ரூட்ல வர்றதுக்கு ரூட் மேப் ரெடி பண்ணிட்டாரு போல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே தொகுதியில ஜெயிச்சு அசத்துன சுப்ரீம் ஸ்டார் மேல பாஜகவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. ஆனா அங்க ஏற்கனவே அதிமுக குஸ்தி போட ரெடியா இருக்கிறப்போ இந்த சீட்டு யாருக்கு போகும்? இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தடவல்கள். ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உறுதியாகியுள்ள நிலையில் தென்காசி தொகுதியை தனது கணக்கில் கொண்டுவர பாஜக தீவிரமாக முயன்று வருகிறது. இரண்டு, தென்காசி தொகுதியின் பொறுப்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது இந்த தொகுதி மீதான பாஜகவின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. மூன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுக கூட்டணியில் இதே தென்காசியில் போட்டியிட்டு இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அனுபவம் நடிகர் சரத்குமாருக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. நான்கு, நாடார் சமுதாய மக்கள் அதிகமுள்ள இந்த தொகுதியில் அதே சமூகத்தைச் சேர்ந்த சரத்குமாரை நிறுத்தினால் வெற்றி எளிது என பாஜக மேலிடம் கணக்கு போடுகிறது. ஐந்து, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஜான் பாண்டியன் இங்கு நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது பாஜகவுக்கு தனி நம்பிக்கையை தந்துள்ளது. ஆறு, அதே சமயம் கடந்த தேர்தலில் வெறும் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளில் தோல்வியடைந்த அதிமுகவின் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் இந்த முறை மீண்டும் அதே தொகுதியை குறிவைத்துள்ளார். ஏழு, மாநில தலைவர் சொன்னால் போட்டியிடுவேன் என சரத்குமார் பட்டும் படாமல் சொன்னாலும் களப்பணிகள் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. பஸ், சரத்குமார் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு கசப்பான அபிப்பிராயமும் ஓடிக்கிட்டு இருக்கு. பாஜகவின் சந்தர்ப்பவாதம். சரத்குமாரோட சமத்துவ மக்கள் கட்சிய பாஜகவோட இணைச்சதுல இருந்தே ஒரு ஸ்டார் முகத்தை வச்சு ஓட்டு வாங்கலான்னு பாஜக பாக்குது. ஆனா மக்கள் பிரச்சனைகளுக்காக இவங்க ரெண்டு பேரும் என்ன போராட்டம் பண்ணாங்கன்னு மக்கள் கேக்குறாங்க. அதிமுகவின் அதிருப்தி. கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்த செல்வமோகன்தாஸ விட்டுட்டு திடீர்னு வந்த சரத்குமாருக்கு சீட்டு கொடுத்தா அதிமுக தொண்டர்கள் வேலை செய்வாங்களா? இது கூட்டணி தர்மம் இல்ல, சீட்டு அபகரிப்புன்னு அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள் குமுறுறாங்க. வெற்றி பிம்பம். சரத்குமார் எப்பவோ ஜெயிச்சவரு. இப்ப அவர் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி மாதிரி தான் தெரியறாரு. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோட இருக்கிற ஒரு உள்ளூர் ஆளு தான் எங்களுக்கு வேணும், ஷூட்டிங் போற ஸ்டார் வேண்டான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்காளர்கள் ஓப்பனா பேசுறாங்க பாஸ். கண்ணா, சரத்குமார் சாருக்கு இது செகண்ட் இன்னிங்ஸா இல்ல டம்மி இன்னிங்ஸான்னு தென்காசி மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதிமுக பாஜக சீட் பேரத்துல தென்காசி யாருக்கு கிடைக்கும்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. It's a tug of war between a veteran star and a grassroots local leader, and the result might just leave the alliance with a permanent fracture if handled poorly, boss.
தென்காசியில சரத்குமார் நிக்கணுமா இல்ல அதிமுகவே நிக்கணுமா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அண்ட் சீட் ஷேரிங் அப்டேட்ஸுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.